நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து லோ பட்ஜெட்டில் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவலை மாடுங்க. ஒரு jersey கிராஸ் பிரீட் மாடுன்னு கூட சொல்லாங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாளுக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. நல்ல ஒரு சுழி தெளிவான சுழி சுத்தமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 15 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 44,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தோன்னா இதுவுமே வந்து தலையீத்து மாடுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. பல்லமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 46,500 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் பொட்டி ரெட்டிப்பட்டிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.